பிரியாணி பிரியாணி நீங்க என்ன வாங்குனீங்க முட்டை போட்டுமோதான் என்னயா சேவா தின்னமா ஏஞ்சமானு இல்லை ஏதாவது கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காது ஆமா இதே ஒரு பொழப்பு உனக்கு என்ன நீ கிட்ட கொடுத்தா மாறா முக்கிய சரி நான் கேள்வி கேக்குறேன் பதில் சொல்லுவேன் நீங்க சொல்லியா பாப்போம் சொல்லியா கேக்குறேன் நிலாவும் அமாவாசையும் இருக்கிற மாதிரி சூரியன் கேப்பா சொல்லு ரொம்ப முக்கியமா அது இப்பதான் சோறு தானே போட போதா அது உனக்கு அது எதுவா வந்தா இருந்து போதே நீ என்ன போகிறாயா துணையா கேங்கே ஏமாளறே கோயிலுக்கு வந்து உட்கார்ந்து Facebook-அ பாத்திக்கிட்டே சாமி கும்புறது இல்லையா இல்லம்மா ஒரு Facebook-ல வந்துச்சு நம்ம இது போட்றே போகறா இல்ல ஒரு தர்ச்சானதை போட்றுகோமே நாம் உடலுக்கு நாமே தேடிக்கொண்ட கெட்ட பழக்கங்களாம் அதுக்காக பார்த்துட்டு இருந்தேன் சரி என்ன பார்ப்போமே பார்த்தா வேற ஒன்றும் கிடையாது அருமையாக இருக்கு மலர் தவிர உணவு உண்ட உடனே உறங்க செல்வது தவறா அதிக நேரம் ஃபோன் பார்ப்பது கெட்ட பழக்கம் அதிக நேரம் ஹெட்செட் அணிந்து கொண்டு பாடல் கேட்பது தவறு காலை எழுந்தவுடன் தண்ணீர் குடிக்காமல் காப்பி கொடுப்பது கெட்ட பழக்கமாக அதே மாதிரி கைகளை அடிக்கடி சொடக்கு போடுறோம்ல சொடக்கு போடக்கூடாதான் போடக்கூடாது அது கெடுதல் அதே போல் கைகளில் நகம் கடிப்பது கெட்ட பழக்கமா தினமும் காலையில் உணவு தவிர்த்து தவிர்ப்பது காலை உணவு கரெக்டாக சாப்பிடணுமா ஆமாயா அதை நான் கரெக்டாக செஞ்சிடணா இல்லையா அது செய்வாயா நீ கரெக்டா தூக்கத்தை தவிர்ப்பது தவறு கரெக்டான டயத்தில் தூங்கிடணும் உங்களுக்கு ஆமாம் ஆமாம் அதே போல் பல் துளக்காமல் காப்பி குடி காப்பி அருந்துவது தவறு இத்தனையும் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க மலர் பார்த்துக்கோ அது சரியா நீ முன்னாடி அடுத்தவங்களுக்கு வேக்கான சொல்லாதையா ஃபஸ்ட்டு நீ அதை கடைப்பிடி மற்றவங்க எல்லாம் தானாக கடைப்பிடிப்பாங்க